ஒரு கட்சியோட பலம் கூட்டணி கட்சியை வச்சோ இல்ல அடுத்த கட்சியில இருந்து ஆள் சேர்க்கிறதுலயோ கிடையாது. ஒரு கட்சியோட பலம் மக்களோட செல்வாக்குலையும் மக்கள் அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில தான் இருக்கு.
இந்தியா ஆண்டி, ஒரு கட்சியினுடைய பலம் கூட்டணி சேர்ற கட்சியை வச்சோ இல்லை அந்த கட்சிக்கு வர ஆட்களை வச்சோ, அதாவது வெளியே கட்சியிலேருந்து வர ஆட்களை வச்சோ தான் அந்த கட்சிக்கு பலம். மக்கள் அவங்க மீது வச்சிருக்கிற நம்பிக்கை தான் வச்சு ஒரு கட்சி வளரும்னு சொல்ற ஆண்டிக்கு சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பலம் என்று சொன்னால் என்ன சொல்றது? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பலம் என்று சொன்னால் மக்களுக்கு செய்திருக்கிற நன்மை. தொடர்ந்து மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறார்கள். அதுதான் திமுகனுடைய பலம். இன்றைக்கு திமுகவின் பலம் என்னவென்று கேட்டால், தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற மாபெரும் தலைவன் திமுகவின் தலைவர். எப்படிப்பட்ட தலைவர் என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி போல் ஒருவரிடத்திலே அடிமையாக இருந்து காலிலே விழுந்து தவழ்ந்து சென்று சிபாரிசில் முதலமைச்சரானவர் அல்ல, உழைப்பால் முதலமைச்சரானவர். அதுதான் திமுகவின் பலம். 50 வருஷம் உழைச்சிருக்கார். தளபதி ஸ்டாலினுடைய தந்தையார் கலைஞர், இந்த இனத்தின் மாபெரும் தலைவர். உங்கள் கட்சி நிறுவன தலைவர் எம்ஜிஆருக்கே, எம்ஜிஆர் பத்தியெல்லாம் ஆண்டி உனக்கு தெரியாது, என்ன சொல்றது, எம்ஜிஆருக்கே தலைவராக இருந்தவர், எம்ஜிஆரே திமுக சேர்த்தவர், எம்ஜிஆரை நடிக்க வச்சவர். இன்னைக்கு எம்ஜிஆர் புரட்சி நடிகர், புரட்சி தலைவர்னு சொல்றோம். அது காரணம் கலைஞர். அது காரணம் கலைஞர். அந்த கலைஞருடைய மகன், தளபதி 50 வருஷம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்து, அதனால் கட்சிக்கு பலம், அதனால் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. வெளி கட்சிகள் வர்றதுனால திமுக பலம்னு சொன்னா, வெளி கட்சியிலிருந்து ஒருத்த வர்றதுனால திமுக பலம்னு நீ சொல்றேன்னு சொன்னா என்ன சொல்றது? வெளி கட்சியிலிருந்து திமுக ஒருவர் வருகிறார் என்று கேட்டால் திமுகவால் அவர்கள் பலமடைகிறார்கள். திமுகவால் அவர்கள் பலமடைகிறார்கள். அவர்களால் திமுக நன்மை என்று சொன்னால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், தப்பில்லை. அதையும் திமுக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இப்போ எம்ஜிஆர் யாரு? அவர் சொந்தமா கட்சி ஆரம்பிச்சிட்டாரா? இல்லையே. திமுக இருந்தார். அவர் 2 முறை தலைவர் கலைஞர் எம்எல்ஏ ஆக்கினாரு, சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவர் ஆக்கினாரு. கலைஞர் எம்ஜிஆர் வேற, எம்ஜிஆர் திமுக பொருளாளர் ஆக்கினாரு. கலைஞர் தான் எம்ஜிஆர் கொண்டு போய் அண்ணா கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. அதன் பிறகு திமுக என்கின்ற கட்சியை தனியா பிரிச்சு கொண்டு போய் திமுக தொண்டர்களால், திமுக தொண்டனின் செல்வாக்கால் முதலமைச்சரானார். ஜெயலலிதா எம்ஜிஆர் இந்த கட்சியை அந்த அம்மா கேப்சர் பண்ணிக்கிறாங்க.
மற்றபடி தனிப்பட்ட முறையில அவங்களுக்கெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி கிடையாது. ஆனா திமுக வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்துதான் பல கட்சிகள் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்திற்கும் சென்றிருக்கிறது. கூட்டணி கட்சியால் திமுகவுக்கு பலமா, திமுகவால் கூட்டணி கட்சிக்கு பலமா என்று கேட்டால் திமுகவால் தான் கூட்டணி கட்சிக்கு பலம். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் நான் இங்கே தரை தாழ்ந்து பேசவில்லை. இந்த அம்மா இன்னைக்கு அதுதான் ஏடிஎம்கேல இன்னைக்கு நாடு முழுக்க பேசிட்டு இருக்கு. நீங்க கேட்கலாம், ஏன்பா அந்த பொம்பளைக்கு போய் நீ ஏன்பா வந்து அது பேசிட்டு அப்புறம் நீ பதில் சொல்ற மாதிரிலாம் சொல்லி நிக்கிறேன்னா சொல்லணுங்க, யாரும் சொல்லாம இருக்கக்கூடாது. யாரும் சொல்லாம இருந்தா இவங்க சொல்றதெல்லாம் உண்மை ஆயிடும். ஏன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேல பேசுற ஒரே ஒரு பேச்சாளர், இதுக்கு முன்னால் நிறைய பேச்சாளர் ஏடிஎம்கேல பேசுனாங்க, எனக்கு தெரியும். இன்னைக்கு எனக்கு 47 வயசு ஆகுதுன்னா நான் 16 வயசுல திமுக மேடையில பேசுறேன். திமுக மேடையில மட்டும்தான் பேசினுக்கிறேன். சாவர வரைக்கும் திமுக தான் பேசுவேன். ஸோ எனக்கு தெரியும் அன்னைக்கு அண்ணா திமுகல பேசின பேச்சாளர்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு அண்ணா திமுகல பேசுனது திமுகல இருந்து மதிமுக போய் மதிமுகல இருந்து அண்ணா திமுகல போய் எம்பியா நேர்ந்து போன எஸ்.எஸ். சந்திரன் ரொம்ப பண்ட பண்டியா பேசுவார். நாங்கெல்லாம் பேசுறது ஒண்ணும் இல்லை. இதே ராதாரவி கூட ஏடிஎம்கே மேடையில நிறைய பேசியிருக்காரு. மன்சூர் அலிகான், மன்சூர் அலிகான் போவாத கட்சியில் இப்ப அவர் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. மன்சூர் அலிகான் இப்போ வையாபுரி அங்க பேசிட்டு இருக்கிறது. நடிகர் தியாகு இங்க இருந்தவர் அங்க பேசுறாரு. தாமு அந்த மேடையில பேசியிருக்காரு. கோபி காளிதாசன் பயங்கரமா மோசமா பேசுவான் வந்தாரு. நெத்தியடி நாயகன், வல்கர்லயும் வல்கரும் பண்டை பிடிச்ச லாங்குவேஜ், நெத்தியடி நாயகன். இப்படி நிறைய பேர். நம்ம ஊருக்கார் யாரோ ஒருத்தர் எடி முரசரவின்னு யாரோ ஒருத்தர் இருந்தார், அதுக்கு பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஏடிஎம்கேல எக்கச்சக்கமான பேர். ஒரு பொம்பளை ஒண்ணு போய் அண்ணாமலை உண்ணாவிரத்துல போய் அண்ணாமலை தான் அடுத்த முதலமைச்சர் ஆக போறாரு அப்படின்னு சொல்லி கொடை பிடிச்சின்னு கவுண்டமணி காமெடியில நான் டீச்சர் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு போய் துணி மாத்தின்னு போய் பிச்சை எடுக்குவேன், அந்த பொம்பளை பேசிச்சு. இப்படி நிறைய பேர் ஒரு சீசன்ல எல்லாம் போனாங்க ஏடிஎம்கேல பேசுறதுக்கு. சிம்ரன்ல இருந்து எல்லாமே போனாங்க அந்த அதிமுக மேடையில பேச. ஆனா இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகல பேசுறது யாருன்னு கேட்டா ஒருத்தரை மட்டும் தான் பேசுறது. இந்த பொம்பளை மட்டும் தான் பேசிட்டு இருக்கு, இந்த ஆண்டி மட்டும் தான். சோ பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா ஊர்லயும் அதுக்கு வந்துட்டு பெரிய தலைவர் மாதிரி ஒரு டெம்போ டிராவலர்ல ஏற்றி அனுப்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி போற வண்டியில விந்தியா போகுது. எடப்பாடி பழனிசாமி எந்த வண்டியில பிரச்சாரத்துக்கு போறாரோ அந்த வண்டி விந்தியா கொடுத்து ஏற்றி அனுப்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது இப்போ ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டா விந்தியா மட்டும்தான். சோ அந்த ஆண்டி பதில் பேசும்போது பதில் சொல்லணும்னா அது சொல்றது உண்மையாயிடும். என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் எதை விட்டாலும் பிரச்சாரத்தை மட்டும் விடவே கூடாது. அதுல தலைவர் தளபதி தெளிவா இருக்கிறாரு. தெளிவா நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தெளிவாகிறார். அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் நாங்க பதில், அதனாலதான் இவங்களுக்கு நான் பதில் சொல்றது. சோ கூட்டணி கட்சி பலம், வேற கட்சியில வந்து ஆட்கள் பலம் வச்சுதான் திமுக மக்கள் செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி இந்த பொம்பளை பேசுது இல்ல. அது முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு செய்தி. மக்கள் செல்வாக்கு இருக்கிற ஒரு கட்சி திமுக, மக்கள் செல்வாக்கு இருக்கிற ஒரு தலைவன் தளபதி இன்னைக்கு அந்த அளவுக்கு சாதனைகளை செஞ்சிருக்காங்க. இதை எப்ப நம்ம நிரூபிக்கணும்னா இந்த பாராளுமன்ற தேர்தல். அது வரைக்கும் இதுங்கெல்லாம் கத்தின்னு தான் இருக்கும். Barking dogs never bite, barking dogs never hunt. So I don't like to compare dog with this aunty. I will not damage dog. I will not compare dog with this aunty. Dog is 1 lakh time better than this aunty, because dog is an example for thankful animal, for thankful, நன்றிக்கு எடுத்துக்காட்டு நாய். எனவே குலைக்கிற நாய் வேட்டையாடாது, குலைக்கிற நாய் கடிக்காதனால இந்த ஆண்டி ஏதோ பேசுறாங்க. திமுகவால் தான் மற்றவர்களுக்கு பலன், திமுகவால் தான் மற்றவர்களுக்கு பலன். அதனால் தான் எந்த கூட்டணி கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி மற்ற கட்சிக்கு போல. இன்னைக்கு பாருங்க, அந்த கட்சிகள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கிட்ட போலாமா, அதிமுக கிட்ட போலாமா, அந்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த் பாஜக கிட்ட போலாமா, அதிமுக கிட்ட போலாமா, எங்க போனா சென்ட்ரல் மினிஸ்டர் கிடைக்கும், எங்க போனா ராஜ்யசபா கிடைக்கும், எங்க போனா அதிக சீட் கிடைக்கும், எங்க போனா பொட்டி கிடைக்கும். ஆனா கொள்கை யாருக்கும் இல்லை. ஆனா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் கொள்கை இருக்கு. சகோதர பாசத்தோடு தொப்பில் கூடியவர்களாக இன்னைக்கு நாங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், மறுமலர்ச்சி திமுக இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்டா இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டா இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், இந்திய யூனியன் முஸ்லீமா இருக்கட்டும், கொங்கு நாடு ஈஸ்வரன் அவருடைய கட்சியா இருக்கட்டும், தமிழர் வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், இனி இருக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் கொள்கை உணர்வோடு திமுகவோடு இருந்தால்தான் ஒரு சமூக நீதி அரசியல், சமத்துவ அரசியல், ஜனநாயக அரசியல் செய்ய முடியும். என்றால் சமத்துவ தலைவர், ஜனநாயக தலைவர், சமூக நீதி தலைவர் தளபதி எங்க கூட சேர்ந்திருக்காங்களே தவிர, அதனால ஏதோ கூட்டணியை சேர்ந்தனால்தான் திமுக போலாம், மற்ற கட்சியிலிருந்து ஆட்கொள்ளலாம் திமுக போலாம்னு எந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுதி கொடுத்தான்னு தெரியல. அது ஆண்டி படிக்கிறது தப்பாண்டி. You please correct it. Okay, correct it aunty, correct it.
திமுகக்கு ஆட்சி நடத்தவே தெரியாது. ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை வேணும்னா நடத்துவாங்க. மக்களை திசை திருப்புறதுக்காக, ஊடகங்களுக்கு தீனி போடணுன்றதுக்காக. அதுக்காக சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரே மாநாடா நடத்துனாங்க. அங்க எல்லா பணக்காரங்களும் வந்திருந்தாங்க. ஆனா என்ன, அங்க வந்த பணக்காரங்க எல்லார விட பணக்காரர் அந்த மாநாட்டை நடத்தினவர், அதாவது ஸ்டாலின். என்ன ஒரு வித்தியாசம்? அங்க வந்து அவங்க எல்லாரும் உழைச்சு சம்பாதிச்சவங்க. ஆனா ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் கிட்ட சுரண்டிய சம்பாதிச்சவங்க. உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தினா அவங்க யாரை கூட்டிட்டு வந்திருக்கணும்? அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். அந்த மாநாட்டுல ஸ்டாலின் வேற பஞ்ச் டயலாக் பேசுறாரு. திமுக ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா?
இதுவா பாசாட்சி? போட்ட திட்டம் எல்லாம் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு. இதுவா பாசாட்சி?
திமுகவுக்கு ஆட்சி நடத்த தெரியாதா? நீங்க தான் வாங்கலான்ட்டி வந்து கொஞ்சம் கிளாஸ் எடுத்துட்டு போங்களேன், எப்படி ஆட்சி நடத்துறது. ஏன் அந்த கிளாஸ் நீங்க எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறது, எப்படி ஆட்சி நடத்துறது, எப்படி ஆட்சி நடத்துறதுன்னு அப்ப நடத்திருக்கிறது. இல்ல அட்லீஸ்ட் எதிர்கட்சி தலைவராவது எப்படி இருக்கிறதுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு கிளாஸ் எடுக்கிறது. இல்ல சட்டமன்றத்துல எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்ன்றதாவது எடப்பாடி பழனிசாமி கிளாஸ் எடுக்கிறது. நீங்க வந்து இங்க சொல்றீங்களா? அந்த மாநாடை பத்தி இந்த அம்மா பேசுறாங்க, ஆண்டி பேசுறாங்க. அங்க வந்தவங்க எல்லாம் வந்து உழைச்சி சம்பாதிச்சவங்களாம், எங்களெல்லாம் பார்த்து மக்களை சுரண்டி சம்பாதிச்சவங்களாம். எடப்பாடி பழனிசாமி யாரு? ஹரிச்சந்திரரா? நம்ம ஒருத்தர் குறை சொல்லும் போது இப்படி குறை சொல்றோம்னு வச்சுக்கோ ஆண்டி, ஒரு ஃபிங்கர் இப்படி காமிச்சு நம்ம ஒருத்தரை வந்து குறை சொல்லும் போது 4 fingers are seeing our face. நான் விந்தியா ஆண்டி சொல்றேன், ஒரு விரல் இப்படி பார்த்து நம்ம ஒருத்தரை குறை சொல்லும் போது 4 விரல் நம்மளை பார்க்குதே, நீயே பெரிய குற்றவாளி, நீயே பெரிய ஃப்ராடு, கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி டுப்பாகூரு லக்காடி, நீ இன்னொருத்தனை சொல்றியான்னு 4 விரல் நம்மளை பார்த்து சொல்லு. கரெக்டா இருந்தா இன்னொருத்த சொல்லணும். சுரண்டி சம்பாரிச்சாங்க அப்படின்னு சொல்லி நீ எங்களை சொல்ற, எங்க தலைவர்களை சொல்ற. எடப்பாடி யாருமா? ஹரிச்சந்திரரா? ஹரிச்சந்திர கதை தெரியுமா ஆண்டி உனக்கு? சத்தியத்தை காப்பாத்தணுன்றதுனாலே கடவுள் டெஸ்ட் வைக்கிறான் ஹரிச்சந்திர. சத்தியத்தை காப்பாத்தன்றதுக்காகவே பொய்யே ஒரு பொய் பேசிட்டா உனக்கு எல்லாம் வந்துடும். ஒரு பொய் பேச, ஒரு பொய், எவ்வளவு கடவுள் டெஸ்ட் பண்றான். மரணத்தின் விளிம்புக்கு போறார், பையனும் செத்து போறான். சுடுகாட்டுல போய் கடைசியில அந்த மெய்யான பணியாளர் ஒரு வெட்டியானா போறாருங்க, வெட்டியானா நிக்கிறாரு. எவ்வளோ பெரிய மன்னர் ஹரிச்சந்திரன். பையன் செத்து போய் பொண்டாட்டி வந்து புள்ள போனதை புதைக்கிறதுக்கு காசு இல்லை. பொண்டாட்டி பார்த்தோன்னா ஹரிச்சந்திரன் தெரியுது. ஏன்னா ஹரிச்சந்திரனுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க பொண்டாட்டிக்கு கழுத்துல கட்டிய தாலி ஹரிச்சந்திரன் மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. உன் பையனை புதைக்கிறது அடக்கம் பண்றது காசெல்லாம் உன் கழுத்துல இருக்கிற தாலியை கட்டி கொடுன்னு உடனே தெரிஞ்சு போச்சு, இது அவன் புருஷன் புள்ளன்னு தெரிஞ்சுட்டு கூட காசு இல்லாம நான் அடக்கம் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு ஹரிச்சந்திரன். அவ்வளோ பெரிய உத்தமர் ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரோட உத்தமரு நேர்மையானவர் எடப்பாடி பழனிசாமியா? உங்க கட்சியில் இருக்கிற அமைச்சர்களா? ஊழல் பெருச்சாலிங்க. எதுக்கு மோடி உங்களை விட்டு வச்சுக்கிறாருன்னு தெரியல. இதுல இருந்தே தெரியுது நீங்க bjp திட்டுறது ஒரு நாடகம், அவன் உங்களை திட்டுறது ஒரு நாடகம், ஏதோ ஒரு கள்ளத்தரமான உறவு வச்சிருக்கீங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சு பாத்துக்கலாம். நீ வந்து தளபதியை பத்தி பேசுற, ஆனா உதயநிதி பத்தி பேசுற, பூரா திருட்டு பசங்க ஏடிஎம் இருக்கிறாங்க. அப்புறமா என்னது, ஆண்ட்ரியா கூட்டின்னு வந்து உலக முதலீட்டர் மாநாட்டுல ஆட விட்டாங்க. சரியே, ஏமா, நீ ஒரு நடிகை, அவங்க ஒரு நடிகை. என்னன்னு கேட்டா அவங்க ஒரு டாப் ஸ்டார், இன்டர்நேஷனல் லெவல் நடிகை ஆண்ட்ரியா. நீங்க சின்ன சின்ன சீனு ரெண்டு பணம் ஹீரோயின் நடிச்ச, நீங்க லோக்கல் நடிகை. ஆனா எல்லாம் ஒண்ணுதானே, எல்லாம் ஒரு நடிகை தானே. என்ன சொல்றது? அங்க அவங்க ஆண்ட்ரியா விட்டாங்க, ஆண்ட்ரியா விட்டு அங்க அவங்க நிகழ்ச்சி பண்ணாங்க. இங்க ஏடிஎம்கேல ஏடிஎம்கே ஆண்ட்ரியா யாரு? எங்க ஆண்டி விந்தியா. இன்னும் கூட்டம். இப்ப நீங்க என்ன அப்படியே அதிமுக மாநாடு நடந்துச்சுன்னா அப்படியே தந்தை பெரியாருடைய கொள்கைகள், அறிஞர் அண்ணானுடைய கொள்கைகள், அப்படியே பெரிய வள்ளுவருடைய வரலாற்றுக்கள், இளங்கோவடிகளுடைய வரலாற்றுக்கள், வேலு நாச்சியாரினுடைய வரலாற்றுக்கள், மருத சகோதரின் வரலாற்றுக்கள், வீரபாண்டி கட்டபொம்மன் ஆங்கிலேயருடைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தூக்கமடிய பஞ்சமத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வீரபாண்டி கட்டபொம்மனுடைய நாடகங்கள், இதா விற்கிறீங்க. நீங்களே அந்த காலத்துல ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் கிளாமரான டான்ஸை தான் ஆட விடுறீங்க. நீங்களும் ஆடலும் பாடல் நிகழ்ச்சி தான் நடத்துனீங்க. நீங்க முதல்ல ஒரு மாநாடு நடத்துனீங்களே, மாநாடாது விஜய் சூப்பர் சிங்கர், விஜய் டிவியில வர இந்த ஆடலும் பாடலும் மாதிரி, ஆடலும் பாடலும் மாதிரி, மாநாடு மயிலாட மாதிரி ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் மாநாடு தானே நீங்க நடத்துனீங்க. அந்த மாநாட்டுல யாருன்னா ஆக்கப்பூர்வமா பேசியிருப்பாங்களா? நீ ஏதோ ஒரு பட்டிமன்றத்துல பேசினான்டே என்ன அந்த மாநாட்டுல என்ன இந்த ஒரு ஆடலும் பாடலும், அந்த ரெண்டு பேர் அந்த புருஷன் பொண்டாட்டி ஜெயலட்சுமியா என்ன பேர் வந்து போச்சு, விஜயலட்சுமி என்ன ராஜலட்சுமி என்ன, அவங்க ரெண்டு பேர் வச்சிங்க பாட்டு கச்சேரி. அதுக்கடுத்து ரோபோ சங்கர் ஒரு நிகழ்ச்சி வச்சிங்க. ரோபோ சங்கர்ல அந்த ரோபோ சங்கர் ஒரு நிகழ்ச்சி வச்சிங்க. ஒரு ஆடலும் பாடலாம் வச்சு கடைசியில எடப்பாடி பழனிசாமி யாரோ பேசுறது பொய்யா பேசிட்டாரு. சோ நீ வந்து இளைஞரணி மாநாட்டை பத்தி நீ வந்து குறை சொல்றன்னா என்ன சொல்றது? அந்த மாநாடு வரலாற்றில் இடம்பெறுகிற மாநாடு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியின் மாநாடு வரலாற்றில் இடம்பெறுகிற மாநாடு. எனவே அந்த மாநாடை குறித்து பேசுவதற்கு உனக்கெல்லாம் யோகிதை கிடையாது ஆண்டி. நீங்க நடத்துனீங்க பாரு மாநாடு, ஊரு பூரா துட்டை வசூல் பண்ணி சாப்பாடு சரியா போடாம அதெல்லாம் சொன்னா அதெல்லாம் கப்பு எடுத்து போயிடும். சுரண்டி சாப்பிட்டாங்கன்றது எடப்பாடி பழனிசாமி சொல்லு, திருடி சாப்பிட்டாங்கன்றது எடப்பாடி பழனிசாமி சொல்லு, ஊழல்ன்றது திமுக பத்தி பேசக்கூடாதுன்னு பல முறை சொல்லிட்டேன். யாரும் ஊழல்ல கைது செய்யப்படல. எங்க தலைவர் தளபதி எல்லாம் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொதுவாழ்வில் தூசிப்படாதவர் எங்கள் தலைவர் தலைவர் பத்தி எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் யோகிதே கிடையாது ஆண்டி, உனக்கெல்லாம் யோகிதை கிடையாது. உங்க அம்மா ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போதே சிறை தண்டனை பெற்று ஜெயிலுக்கு போனவங்க, ரெண்டு முறை முதலமைச்சர் பதவி இழந்தவங்க. உயிரோடு இருந்தா ஆத்தா ஜெயலலிதா, அன்னை ஜெயலலிதா, நீ சொல்ற அன்னைன்னு உங்க அன்னை ஜெயலலிதா பரப்பனகார ஜெயில அந்த திருடி ஜெயலலிதா கொலை பண்ண கொலகாரி சசிகலா கூட ஜெயலலிதா கூட ஊதுவத்தி உருட்டி நின்றுக்கணும். அந்த அம்மா பத்தி பேசணும்ன்றது என்னுடைய எண்ணம் கிடையாது. நீங்க எல்லாம் இதை பேசுறதால திருப்பி திருப்பி பேச வேண்டியது. இந்த உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி தலைவர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஒரு முறைக்கு இரண்டு முறை தண்டனை பெற்றது ஜெயலலிதா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. என்ன அதனால வேணா நீங்க கூட இனிமே நீங்க அதிமுக நிகழ்ச்சி நடத்தினா நீங்களும் ஒரு நாள் அந்த டான்ஸ் பண்ணுவீங்க.
திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாஸ், எதுல எல்லாம் ஃபெயிலுன்னு நான் சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு பாருங்க. உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, பெண்களுக்கு உரிமை தொகை ஃபெயிலு, நிதி நிவாரணம் வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, பேனாசில ஃபெயிலு, சட்டம் ஒழுங்கு ஃபெயிலு, பெண்கள் பாதுகாப்பு ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, இப்படி ஃபெயிலு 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 ஃபெயிலு. 100 விஷயத்துக்கு 150 விஷயத்திலையும் ஃபெயில் ஆகிற ஒரே கட்சி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி. திமுக பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல, எதை பத்தியும் கண்டுக்காம யார பத்தியும் கவலைப்படாம தோன்ற மாதிரி கண்டபடி பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியாக்கி காமிச்சிருக்காங்க. உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர். விளங்கிடும் தமிழ்நாடு.
இந்த பொம்பளை பேசுனதை கேட்டீங்கல்ல, இந்த விந்தியா பேசுனது, இப்படியெல்லாம் பேசினா நான் ஏங்க அப்படி பேச மாட்டேன்? இதுக்கு முன்னால் நான் விந்தியாவுக்கு வீடியோ போட்ட பார்த்துருக்கீங்கல்ல, 29 லட்சம் நேற்று வரைக்கும் பார்த்தா அது 29 லட்சம். ரீசெண்டாக போட்டதெல்லாம் கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. விந்தியாவுக்காக போல குமரன் பேசின பேச்சு, குமரன் வெற்றி செஞ்சான், அதனால போச்சு. இப்போ வளர்றது தொதர்றதுன்னு பேசுறது இல்லை. ஒரு சிஎம் ஒரு மினிஸ்டர் வளர்றது தொதர்றதுன்னு எல்லாம் பேசும்போது இப்போ இவங்களுக்கெல்லாம் என்னங்க பதில் கொடுக்கணும்? சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. கேஸ்டா திமுக கார பொம்பளைங்களை தப்பா பேசுறாங்க, இது எந்த கேட்டகரியில சேர்க்கறது? இதுக்கு ஒரு கேஸ் வந்தா பரவாயில்ல, நான் ஜட்ஜி கிட்ட போய் பதில் சொல்றேன். இதை எந்த கேட்டகரியில சேர்க்கறது? இது எந்த இந்த பொம்பளை எந்த கேட்டகரியில சேர்க்கறது? அப்ப சரி, இந்த ஆண்டி எந்த கேட்டகரியில சேர்க்கறது? உங்க எடப்பாடி வாய் தொடர்றது, உங்க எடப்பாடி வாய் ரொம்ப நல்லவாயோ? அவர் வளர்றது இல்லையா? அவர் தொதறது இல்லையா? யாரை பார்த்து லூஸ் சொல்ற? ஏ லூசு, யாரை பார்த்து லூஸ் சொல்ற? எவ்வளவு சின்ன விஷயத்துல எவ்வளவு பெரிய விஷயம் பேசியிருக்காரு அவரு. எவ்வளவு சின்ன விஷயத்துல சனாதனம் ஒழிப்போன்னு பேசியிருக்காரு. சாதாரணமான விஷயமா அது? நீ பாப்பாத்தி கிடையாது இல்ல ஆண்டி, நீ பாப்பாத்தி இல்லை, எனக்கு தெரியும், நீ பிராமின் கிடையாது. நீ ஒண்ணு பேக்வேர்டு இல்ல மோஸ்ட் பேக்வேர்டு, இதுதான் பிசி இல்ல எம்பிசி, இது ரெண்டுக்கும் எதுனா ஒண்ணு. So you are not Brahmin. BC or MBC உனக்கும் சேர்த்து தான் பேசியிருக்காரு. நீ போய் சங்கராச்சாரிய கிட்ட போய் கிட்ட போய் தொட முடியுமா? உங்க அம்மா ஜெயலலிதா தொடலாம், because she is Brahmin. Edappadi Palaniswami போக முடியுமா? தமிழிசை சவுந்தரராஜனாலே போக முடியல. அந்த தூக்கி விசிறிச்சிட்டாரு இப்படி குங்குமத்தையும் சால்வையோ தூரம் போ, நீ வந்து தீண்டத்தகாதவன். அவங்க கவர்னர் ஆயிரம் நாள் ஒரு மரியாதையான பதவி, அவங்க கவர்னர், 2 ஸ்டேட்டு கவர்னர். மோடியே கோயில் தரக்கூடாதுன்ட்டான்.
சங்கராச்சாரிய சாமியாருங்க, ஏன்னா அவர் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு. அதான்டா சனாதனம், அதை ஒழிப்பண்ணாரு நான் உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு அனைத்து ஜாதியினும் அர்ச்சகராக்கிறாரு. நீ வந்து லூசுன்ற. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவானவரா? செல்லூர் ராஜு ரொம்ப தெளிவானவரா? பிந்து சிந்து எல்லாம் மைண்ட் ரோட்டை கூப்பிட்டு புள்ள கொடுத்து அபாஷன் பண்றதுக்கு மைண்ட் ரோட்டுக்கு வான்னு கூப்பிட்டாரு ஜெயக்குமாரா ரொம்ப தெளிவானவரா? உன் அதிமுக கட்சியில் உள்ளவங்கலாம் ரொம்ப தெளிவானவங்களா? கலைஞருடைய பிளட்டு, தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய பிளட்டு. உங்க ஆத்தா ஜெயலலிதாக்கே தலைவராக இருந்தார் எங்க தலைவர் கலைஞர். ஆத்தா அண்ணா தப்பா நினைக்காதீங்கம்மா, கிராமத்து பக்கம் எங்க பக்கம்லாம் ஆத்தா அப்பத்தா ஆத்தா அப்பத்தான்னா அம்மாவை ஆத்தானுவோம் அப்பத்தானுவோம், ஆயாவை அம்மாவை பெத்த ஆயாவை அப்பத்தானுவோம், அம்மாவை பெத்த ஆயாவை அப்பத்தானுவோம், அம்மாவை ஆத்தா வா ஆத்தானுவோம். ஆச்சா, அம்மாவை பெத்தவங்க அதான் சொல்றேன். உங்க ஆத்தா ஜெயலலிதா போய் கேளு. இதெல்லாம் பேசும்போது தான் நமக்கு கோபம் வருது. பேசுறதெல்லாம் வந்து பார்த்து தெளிவா பேசணும். இன்னைக்கு வந்து திமுக கவர்மெண்ட் இன்னைக்கு பெண்களுக்காக எத்தனை திட்டங்களை கொடுத்துருக்காங்க, எத்தனை சாதனை பண்ணி, எது பாஸ் எது ஃபெயிலு, எது பாஸ் எது எல்லாத்துலயும் பாஸ் தான். என்ன சொல்றது, எல்லாத்துலயும் பாஸ் தான், எல்லாத்துலயும் பாஸ் தான் திமுக. எல்லாத்துலயும் ஃபெயில் அண்ணா திமுக. எதுல மகளிர் உரிமை திட்டத்துல என்ன ஃபெயில் ஆயிட்டாங்கன்ற உனக்கு வருதாமா ஆண்டி? உனக்கு வருதா? உனக்கு வேணும்னா சொல்லு. நீ எங்க இருக்கிறன்னு எனக்கு தெரியாது. மெட்ராஸ் இருக்கிறியா, கோயம்புத்தூர்ல இருக்கிறியா, எங்க இருக்கிறன்னு எனக்கு தெரியாது. உன் வீடு எங்கன்னு சொல்லி கண்டிப்பா இந்த யூடியூப் சேனல் நீ பாப்பாண்டி, இதுல கமெண்ட் பண்ணு வீட்டு அட்ரஸ். உனக்கும் உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் உரிமை தொகை 1000 ரூபாய் வரலன்னா கொடுக்க சொல்லலாம், வாங்கிக்கோ. உன் சொந்தக்காரில் யாருன்னா பெண்கள் வந்து கல்லூரியில அரசாங்க பள்ளியில படிச்சுட்டு அரசு கல்லூரியில படிச்சா சொல்ல 1000 ரூபாய் கொடுக்க சொல்றோம். இன்னைக்கு பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ், இலவச பஸ் பேருந்து உலகத்திலே ஃபர்ஸ்ட் அறிமுகம் பண்ணது தளபதி. குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய், புதுமை பெண்ணுக்கு 1000 ரூபாய், எல்லாம் பண்ணும் தளபதி. எல்லாமே பாஸ், ஆனா எல்லாமே ஃபெயிலு. 32 பள்ளி தெரிய மாதிரி கோல்கேட்ல வந்து சரியா இருப்பார் உங்க புரட்சி தமிழ எடப்பாடி பழனிசாமி. அவர் தான் எல்லாத்திலையும் ஃபெயிலு. கட்சி நடத்துறதுல ஃபெயிலு, ஆட்சி நடத்துறதுல ஃபெயிலு, முதலமைச்சரா இருந்ததுல ஃபெயிலு, எதிர்கட்சி தலைவரா இருந்ததுலயும் எடப்பாடி பழனிசாமி ஃபெயிலு, அதிமுக பொதுச் செயலரா இருக்கிறதுலயும் ஃபெயிலு, மேடையில பேசுறதும் ஃபெயிலு, பிரஸ் மீட் கொடுக்கறதுலயும் ஃபெயிலு, சிரிக்கிற சிரிப்பிலையும் ஃபெயிலு, ஃபைலு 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 ஃபைலுன்னு கேட்டா எடப்பாடி என்கின்ற அந்த டல்லு, அந்த பூர் ஸ்டூடெண்ட் எல்லாத்துலயும் பாஸ் பாஸ் பாஸ்ன்னா எங்க ரேங்க் ஸ்டூடெண்ட், எங்க தலைவர் தளபதி, எங்கள் நாளைய தமிழகத்துடைய விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் லூசுன்னு சொல்லி அவரை பார்த்து நான் விந்தியாவை கேட்கிறேன், நீ மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை லூசுன்னு எதுக்கும் உதவாத ஒரு பொம்பளை நீ பேசும்போது, சாரி ஆண்டி நீ பேசும்போது, அதனாலதான் மாண்புமிகு கழக துணை பொதுச்செயலாளர் ராஜா அவர்கள் அப்படி பேசினாரு. அவர் ஒருத்தர் லூசுன்னு சொன்னார்ல, அதை நான் சொல்ல மாட்டேன். அவர் வயசுக்கு அவர் அரசியலுக்கு அவரு பேசலாம், அதை நான் சொல்லல. அவர் யார லூசுன்னு சொன்னாரு? இப்ப நீ மட்டும் மறைந்த கலைஞரை பேசலாம், நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சரா வர போறாரு, மக்கள் ஏத்துனாங்க. நான் விந்தியாவுக்கு ஒண்ணு சொல்றேன், உன்னை ஒரு ஆளா மதிச்சு நான் தான் பேசினுக்கிறேன். நான் விந்தியாவுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எச் ராஜா bjp இல்ல, விவரமான ஆளு தான். எங்களுக்கு ஆரிய கூட்டத்தினுடைய தலைமை புரோக்கர், திமுக எதிரி தான். ஆனா திமுக தான் எச் ராஜாவை சட்டமன்றத்துல எம்எல்ஏ அமைச்சிச்சு. திமுக கூட நின்னுதான் ஒரு முறை தான் இருந்தாலும் எம்எல்ஏ ஜெயிச்சார். அந்த எச் ராஜா ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? MK Stalin is more dangerous than Kalaignar Karunanidhi. MK Stalin is very very dangerous than Kalaignar Karunanidhi. நான் சொல்றேன் விந்தியா, யாரை பார்த்து லூஸ் சொல்றேன்? வேணாம், சூழ்நிலை சரியில்லை. இல்ல முன்ன நான் உன்னை பேசணும், இன்னும் இறங்கி பேசுவேன். நீ திரும்பி மகளிர் ஆணையத்துக்கு போய் ஜட்ஜு கிட்ட போனீங்கன்னா நான் போய் நிக்கிறத பத்தி எனக்கு எதுவும் கவலை இல்லை. எலெக்ஷன் நேரத்துல என்னத்துக்கு நம்ம களத்துல போய் தெருவுல பேச முடியல கூட சோசியல் மீடியால ஒரு நாளைக்கு 10 பதிவு போடணும். அதனால சொல்றேன், அவர் எச் ராஜா சொன்னாரு, MK Stalin is more dangerous than Kalaignar Karunanidhi. நான் சொல்றேன் விந்தியா போய் சொல்லு, எல்லா மேடையில உன் ஏடிஎம்கே மேல சொல்லு, ஆண்டி ஆண்டி விந்தியா போய் சொல்லு, Udhayanidhi Stalin is more dangerous than honourable Tamil Nadu chief minister MK Stalin. Aunty Vindhya note down, Udhayanidhi Stalin future Tamil Nadu chief minister Udhayanidhi Stalin. Udhayanidhi Stalin is more dangerous. Udhayanidhi Stalin is more dangerous than MK Stalin. அவரை பத்தி லேசா நினைக்காதம்மா. என்ன உங்க அண்ணன் எடப்பாடி, உங்க புரட்சி தமிழ் எடப்பாடி, உங்க தலைவர் எடப்பாடிக்கு ஒரே ஒரு செங்கல்ல சமாதி கட்டின உதயநிதி ஸ்டாலின். எனவே ஃபெயிலான ஸ்டூடெண்ட், இன்னும் எதிர்காலத்தில் இன்னும் பல ஃபெயிலாக போற ஸ்டூடெண்ட் எடப்பாடி பழனிசாமி. என்னைக்குமே ரேங்க் ஸ்டூடெண்ட் எங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா